Thuckalay அருகே வளைவில் திரும்பிய போது பஸ்ஸில் இருந்து தூக்கி வீசப்பட்டு சாலையில் விழுந்து படுகாயமடைந்த பெண். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள முட்டைக்காடு சரல்விளை பகுதியைச் சேர்ந்தவர் மரியதங்கம், வயது 47. இவர் பத்மநாபபுரம் அரண்மனையின் முன்புறமுள்ள ஒரு கடையில் வேலை பார்த்து வருகிறார். நேற்று வழக்கம் போல் மாலை வேலை நேரம் முடிந்து வீட்டிற்கு செல்ல மரியதங்கம் பத்மநாபபுரம் பஸ் நிறுத்தத்தில் காத்திருந்தார். அப்போது தக்கலையில் இருந்து திற்பரப்பிற்கு செல்லும் அரசு பஸ் வந்தது. உடனே அந்த பஸ்ஸில் மரியதங்கம் ஏறியுள்ளார். ஆனால் பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் மரியதங்கம் பஸ்ஸின் முன்பக்க படிக்கட்டிற்கு நேராக பஸ்ஸின் உள்பகுதியில் நின்றுள்ளார். மேலும் அதே பஸ்ஸில் தக்கலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வரும் மரியதங்கத்தின் மகள் அன்சிகாவும் பயணம் செய்தார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்ட பஸ் சுமார் 200 அடி தூரத்தில் உள்ள வள்ளியாற்று பாலம் அருகில் உள்ள வளைவில் திரும்பிய போது மரியதங்கத்தின் கைப்பிடி நழுவி எதிர்பாராத விதமாக படிக்கட்டு வழியாக வெளியே தூக்கி வீசப்பட்டார். இதில் கீழே விழுந்ததில் அவருக்கு தலை மற்றும் முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்தது. இதனை பார்த்த அன்சிகா ரத்தம் சொட்ட சொட்ட படுகாயமடைந்திருந்த தாயை பார்த்து அதிர்ச்சி அடைந்து கதறி அழுதார். பின்னர் மரியதங்கத்தை மீட்டு சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக தக்கலை போலீசார் விசாரணை நடத்தினர். ஓடும் பஸ்ஸில் இருந்து படிக்கட்டு வழியாக வெளியே தூக்கி வீசப்பட்டதில் பெண் படுகாயமடைந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.